வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு சுய முன்னேற்ற வழிகள் என்ற தலைப்பில் பெருந்தன்மை என்று சொல்லக்கூடிய பகுதியை பார்க்கலாம். அதாவது மனிதராக பிறந்தவர் ஒவ்வொருவருக்கும் பெருந்தன்மை, அதாவது எதையும் விட்டு கொடுக்கின்ற தன்மை வேண்டும். பொய், புரட்டு இது மாதிரி தீய எண்ணங்கள் மனதில் இல்லாமல் எதையும் பொறுத்து கொள்கின்ற பெருந்தன்மையான குணம், விட்டு கொடுக்கின்ற தன்மை. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்று சொல்வார்கள். அந்த தலைப்பில் இருக்கிற செய்திகளை இப்போ பார்ப்போம். நிமிர்ந்து நில் என்று விவேகானந்தர் கூறுகிறார். நுப்போல் வளை என்று ஔவை பாட்டி பாடுகிறாள். இவைகளில் எதனை பின்பற்றுவது என்று நமக்கு சந்தேகம் வருவது சகஜம்தான். சகஜம் அப்படின்னா இயல்பான தன்மைகள் அர்த்தம். ஆனால் இந்த இரு சொற்றொடர்களும் எந்தெந்த சந்தர்ப்பங்களுக்காக சொல்லப்பட்டன என்பதை உணர வேண்டும். டம்பம், கர்வம், பொய், புரட்டு, ஏமாற்று போன்ற அற்ப குணங்களுக்கு இடம் கொடுக்காமல் தன்மானத்துடன் நிமிர்ந்து நிற்பதை விவேகானந்தர் விரும்புகிறார். உற்றார், உறவினர், நண்பர்கள், மனித சமுதாயம் இவைகளின் ஆசாபாசங்களுக்கு தம் ஆசாபாசங்களை கட்டுப்பாட்டுகளை ஆசாபாசங்களுக்காக தன் ஆசாபாசங்களை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டும் குறைத்து கொண்டும் அவர்களுக்கு விட்டு கொடுக்கும் தன்மையும் ஔவை பாட்டி பாடுகிறார். அதாவது தன்னுடைய ஆசையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய குடும்பத்தாருக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் நம்மால் முடிந்தளவு உதவி செய்கின்றோமே, அதுதான் விட்டு கொடுக்கின்ற தன்மை என்று ஔவை பிராட்டியார் விரும்புகிறார். மனிதனால் எல்லையற்ற துன்பத்தையும் சகிக்க முடிகிறது, எல்லையற்ற இன்பத்தையும் நுகர முடிகிறது. இன்பம் துன்பம் என்பது வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் என்பர். புலி மூட்டை மாதிரி அடை அடைந்து மூன்றாம் வகுப்பிலும் அவனால் பிரயாணம் செய்ய முடிகிறது. விண்ணில் விமானத்திலும் பறக்க முடிகிறது. வைராக்கிய நிலையில் இன்பத்தையும் இன்ப நிலையில் வைராக்கியத்தையும் அவன் பெற முயல்கிறான். வளைந்து கொடுக்கும் தன்மையை மனிதனின் சிறந்த குணமாகவே போற்றப்படுகின்றது. அதுதான் பெருந்தன்மை, விட்டு கொடுக்கின்ற தன்மை. வளைந்தாலும் நிமிர்ந்து நிற்கலாம், நிமிர்ந்தாலும் வளைந்து இருக்கலாம். இத்தன்மையை அடைய முயல்வதே பெருந்தன்மை. அதாவது பிறருக்கு நாம் விட்டு கொடுத்தும் வாழ முடியும். அடுத்தது நிமிர்ந்து நின்று, நேர்பட நில், நிமிர்ந்து நில் என்று சொல்வதைப் போல தன்மானத்தை விட்டு விடாமல் நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வை என்று பாரதி பாரதியார் சொல்வதைப் போல நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் என்று சொல்லி பாரதியார் சொன்னார். அதுபோல நல்ல நிலையிலே இருந்து நாம் நம் முடிந்த அளவு மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்கின்றதுதான் பெருந்தன்மையான ஒரு உயர்ந்த குணம். ஆகவே நாம் எதற்கும் ஆசை பாசை, அதாவது ஆசைகளுக்கும் பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் இருத்தல் போன்ற உயர்ந்த நற்குணங்களை பின்பற்றி பெருந்தன்மையோடு வாழ்ந்தால் நாம் செய்யக்கூடிய தொழிலும் வாழ்க்கைக்கு முன்னேறுவதற்கு இதுவும் ஒரு வழியாகும். ஆகவே பெருந்தன்மையோடு வாழ்ந்து பெரும் மதிப்பை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.